எல்லாருக்கும் வணக்கம். காலையில் நாலு மணிக்கு நம்ம பழனி பஸ் ஸ்டாண்டை ரீச் ஆயாச்சு. இது வந்து காலையில் நாலு மணி ப பழனி பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம வந்து மலை ஏறத்துக்காக காலையிலேயே கிளம்பியாச்சு. நான் போகிற வழி வந்து எப்படி இருக்கும்னு சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கலாம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் அப்படியே அந்த ஆர்க் காமிச்சேன் இல்லைங்களா, அது வழியாக நடந்து வந்தீங்க அப்படின்னா இங்கே முத்துராமலிங்க தேவர் ஸ்டாச்சு இருக்கும், சிலை இருக்கும். அந்த சிலை வழியாக நம்ம நடந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிள்ளையார் கோயில் தென்படும். இதுதான் நம்மளுடைய பழனி கோயில் அடிவாரம். இங்கேருந்து தான் நம்ம வந்து நடப்பயணம் வந்து எடுக்கணும் அப்படின்னா நடப்பயணம் எடுக்கணும். இங்கே இங்கே ஃபஸ்ட்டு இருந்தோடனே இந்த பிள்ளையாரை நம்ம வந்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போகும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு தான் நட ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பங்குனி உத்திரம் நெருங்க நெருங்க கூட்டம் நிறையா இருக்கும் அப்படின்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், இது தெரியாமல் போகாதீங்க, ஃபோன் அலௌடே கிடையாது. சப்போஸ் ஃபோன் எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிட்டோம்னா ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுவாங்களாம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு வழியில் ஏறலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மயிலுக்கு ஆப்போசிட் இருக்கிற டைரெக்ஷன், இது வழியாகவும் இங்கே குடிநீர் த இங்கே குடிநீர்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. நம்ம தண்ணி வேணால் தண்ணி பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், வே டு ஹில் டெம்பிள். இது ஒரு வழி நம்ம மேலே ஏறுறதுக்கு மலைக்கு. இன்னொரு வழி வந்து நம்ம பிள்ளையார் கோயில் காமிச்சோம் இல்லைங்களா, அங்கே ஒரு வழி இருக்குது. இந்த ரெண்டு வழியாகவும் நம்ம வந்து போகலாம். உள்ளே கேமரா அலோடு இல்லை அப்படின்றதுனால உள்ளே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து காட்ட முடியல. அப்புறம் வெளியே வந்துட்டோம், சாமி கும்பிட்டுட்டு தரிசனம்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. எடுத்துகிட்டு போன சப்பாத்தி வே தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் சின்ன சின்ன பொருட்கள் நம்ம வாங்கணும் கோயிலில். ஜாலியாக விளாண்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இறங்கும்போது நம்ம அந்த டிக்கெட்டு புக் பண்ணியிருந்தோம். ஒரு ஆளுக்கு வந்து முப்பது ரூபா. ஸோ மூணு பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூபா சரின்னு சொல்லிட்டு நம்ம டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அந்த வியூ பார்த்தீங்கன்னா கீழ் மேல் திரு மேல் மலையிலேருந்து கீழ் மலை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த ட்ரெயின் போல் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, நம்ம கீழே இறங்குறதுக்கு அந்த ட்ரெயினை இதுதான். இங்கேருந்து மேல் திருப்பதி மேல் மலையிலேருந்து பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் ஏறியாச்சு. இந்த ட்ரெயின் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு ஃபீலிங்ஸ் தரும். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த மலையில் படிக்கட்டை தான் நம்மளுக்கு செதுக்கி இதே போல் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா, அது ஆக்சுவலாக அந்த பழனியில் வந்து அது படிக்கட்டு போல் தான் இருக்குது. ட்ரெயின் ஸ்லோப் போல் தான் இருக்குது. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது இறங்கும்போது. படிக்கட்டுலேயே இறங்கி வந்துடலாம் போலக்கு. ஏறும்போது சூப்பராக ஏறியாச்சு. ஏறின நேரமே தெரியல நம்மளுக்கு, வித்தின் செகண்ட்லேயே ஏறியாச்சு. ஆக்சுவலாக இது வந்து பழனி மலை வந்து நம்ம காலையில் நம்ம தரிசனம் பார்த்தோம். ஆக்சுவலாக நீங்கள் ஏறும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வழி சொல்லுவாங்க. ஒரு வழி வந்து நான் காமிச்சேன் இல்லையா அந்த பிள்ளையார் கோயில், அது வழியாகவும் ஏறலாம். இன்னொன்று வந்து முருகரோட வாகனம் மயில், அந்த வழியாகவும் நம்ம ஏறலாம். நம்ம அந்த வழியாக தான் இப்போ பங்குனி உத்திரம் நெருங்குது அப்படின்றதுனால கூட்டம் அலமோதுன்றதுனால அந்த வழியாக தான் நம்மளுக்கு காலையில் விட்டாங்க.
இறங்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஏறும்போது எப்படி ஏறணும்னு தெரியல, டக்குன்னு ஏறியாச்சு. நம்ம டக்குன்னு ஏறிட்டு நம்மளுக்கு ஆறு மணிலாம் நம்ம முருகரை தரிசனம் பண்ணியாச்சு. ஆறு ஆறரைக்கெலாம், அங்கே விடியகாலை ஆறு ஆறரைக்கெல்லாமே நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. அப்புறம் நீங்கள் அந்த ட்ரெயினை விட்டு கீழே இறங்கி வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், welcome to பழனி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம இப்படி டிஸ்பிளே அழகாக பண்ணுங்க. நீங்கள் வந்து வரும்பொழுதே வந்து உங்களுடைய ஸ்லிப்பர்ஸ்க்கோ இல்லை மொட்டை அடிக்கிறதுக்கோ காசுக்கோ காசு கட்டி கூப்பிடுவாங்க. நீங்கள் அங்கெல்லாம் செல்லாதீங்க. நீங்கள் கட்டணம் இல்லாத ஃபுட்வியர் நம்ம காலணியும் பாதுகாப்பாக வைக்கலாம். மொட்டை அடிக்கணும்னு நினச்சாலும் நம்ம காசு இல்லாமல் அடிக்கலாம். ஸோ நீங்கள் உள்ளே வந்துட்டு அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். அங்கே வெளியில் வரும்போதே நீங்கள் அவங்க சொல்கிறத பற்றி கேட்காதீங்க. அப்புறம் நம்ம ஒரு அழகான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வீடு திரும்பியாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பழனிக்கு போயிட்டு வந்தது. எப்படியாச்சும் இந்த வ இந்த மாதத்துக்குள்ளார ஆறு படையும் பார்த்துடணுன்னு பார்க்குறோம். பார்க்கலாம். சொந்தங்கள் தொடர சப்ஸ்கிரைப். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.